விஜயா ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போதைக்கு 2-3 பேர் நல்லா டீசெண்டாக வந்து டோர் தட்டுறாங்க. தட்டின உடனே விஜயா, யார், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே, இது இந்த போட்டியில் ஜெயித்த முத்து மீனா அவங்க வீடு தானே மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த போட்டி, என்ன சொல்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே அந்த 3 பேரும் உள்ளே போகிறாங்க. இது மாதிரி இப்போது ரீசெண்டாக நடந்த டிவி நிகழ்ச்சியில் தம்பதி நிகழ்ச்சியில் ஜெயித்த முத்து மீனா அவங்க வீடு தானே மேடம் இது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஏன், என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து மீனாவும் வெளில வராங்க. மீனாவை பார்த்தோன்னே, ஹலோ மேடம், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தானே இந்த போட்டியில் ஜெயிச்சிங்க? ஆமாம் சார், நான் தான் ஜெயித்தோம். சொல்லுங்கள் சார், உட்காருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உட்காடுறாங்க. விஜயாவுக்கு யார் இவங்களா இருக்கும், என்னத்துக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா கேட்குறாங்க, சொல்லுங்கள் சார், என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இந்த டிவி நிகழ்ச்சியில் ஜெயிச்சில நீங்கள், எங்களுக்காக நீங்கள் ஒன்று பண்ணணுமே அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கள் சார், நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க, இல்லைம்மா, இது மாதிரி நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் தான் நல்ல ஒரு குடும்ப தலைவன் தலைவி அப்படிங்கிற ஷோவில் ஜெயிச்சு நீங்கள் 2 பேருமே செம்மையான ஒரு தம்பதியாக மாறியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு ஃபேமஸான கம்பெனிலேருந்து வரோம். எங்களுடைய கம்பெனி ப்ராடக்டை நீங்களும் உங்களுடைய கணவர் முத்தும் சேர்ந்து விளம்பரம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எங்களுடைய ப்ராடக்ட் அதிகமாக சேல்ஸ் ஆகிறதுக்கு நல்ல ஒரு வழிவகுத்து கொடுக்கும். அதுக்காக நீங்கள் சும்மா அடிச்சதை தேவையில்ல. எங்கள் கம்பெனி சார்பிலிருந்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அவ்வளோ பணத்தை சம்பளமாக கொடுத்துறோம். ஆனால் நீங்கள் மறுக்காமல் இந்த விளம்பரத்தில் மட்டும் நடித்து கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே விஜயா ரொம்பவுமே ஷாக் ஆகுறாங்க. என்னது, டிவியில் ஹேண்டில் அடிக்க போகிறாங்களா? ஐயோ, இந்த முத்து மீனாவையும் கையில் பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. என்னையா சொல்கிறீங்க, நாங்கள் போயிட்டு விளம்பரத்தை நடிக்கிறதா? ஐயோ, எங்களுக்கு நடிக்கலாம் தெரியாதுங்க, ஏதோ நாங்கள் கலந்துக்கிட்டோம் ஜெயித்தோம் அவ்வளோதான், எங்களுக்கு அதெல்லாம் வராதுங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா நீங்கள் ரொம்ப நாள் நடிக்க தேவையில்ல, சும்மா ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் தான் ஆட் வரும், நாங்கள் சொல்லி தருவோம், நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு எங்களுடைய கம்பெனி ப்ராடக்டை விளம்பரம் பண்ணால் மட்டும் போதும், அது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ஸோ உங்களுடைய ஃபேஸ் கட்டுக்காக தான் நாங்கள் இந்த விளம்பரத்தை எடுக்க போகிறோம், தயவு செஞ்சு மறுக்காமல் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, இல்லைங்க இது மாதிரி எங்களுக்கு அதெல்லாம் செட் ஆகுமான்னு தெரியல, எங்களுடைய ஹஸ்பண்ட் வரட்டும், அவர் வந்தோடனே கேட்டுட்டு நான் என்னென்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், தயவு செஞ்சு நீங்கள் இந்த விஷயத்தை மறுக்காதீங்க, எங்களுடைய ஓனர் கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த விளம்பரத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாரு. இப்போது நாங்கள் அட்வான்ஸாக உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா தரோம், மேலும் நீங்கள் எவ்வளோ பணம் சொல்கிறீங்களோ அவ்வளோ தரத்தை நாங்கள் ரெடியாக இருக்கோம், தயவு செஞ்சு நீங்கள் மறுத்துறாதீங்க மேடம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு எங்கள் கம்பெனிக்கு தான் நீங்கள் ஆட் பண்ணி தரணும் அப்படிங்கிறதுல எங்கள் ஓனர் ரொம்ப தெளிவாக இருக்கான்னு சொல்கிறாங்க. என்னது 5 லட்சம் பணமா, என்னடா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சு பார்க்குறாங்க. மீனாவுக்கே ஒன்றும் புரியல, என்ன 5 லட்சம் தரீங்களா? இல்லை சார், எங்களுக்கு பணத்துக்காக சொல்லலை, எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் நடிக்க தெரியாது, அதுக்காக சொன்னேன். இல்லைம்மா நீங்கள் தயங்குறீங்க, வேறு யாராவது சொல்லிட்டாங்களா உங்களுக்கு கம்பெனி ஆட் எடுக்கிறதுக்கு, தயவு செஞ்சு இந்த ஆடை எங்களுக்காக கொடுங்கம்மா, எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. உடனே மீனா, சரிங்க சார், எங்களுடைய ஹஸ்பண்ட் வெளில போயிருக்காரு, அவர் வரட்டும், வந்த உடனே நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சார்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் அவங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வெளியில் போகும்போது கரெக்டாக முத்து உள்ளே வராரு.
முத்து பார்த்தோன்னே அவங்க ஹாய் சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஓகே சார், நீங்கள் யாருன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது, சார் நாங்கள் ஒரு ஃபேமஸான ஒரு ப்ராடக்ட் கம்பெனிலேருந்து வரோம். நீங்கள் தானே இப்போது ரீசெண்டாக டிவி நிகழ்ச்சி ஜெயிச்சிங்க, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு விளம்பரம் பண்ணி தரணும், அது குறித்து தான் உங்கள் மனைவிட்ட பேசியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு மறுத்துறாமல் இந்த விளம்பரத்தை பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், நான் என் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போகிற முத்து, மீனா மீனா இப்போ ஒரு 3 பேர் வந்துட்டு போனாங்களே, அவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்க மீனா, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. விஜயா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் அப்படியே உட்காந்துருக்கா. என்னடா இப்படி வந்துட்டு இருக்க அதிர்ஷ்டம் இவங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம்னா வாசப்படி கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ளே வருது. ஏற்கனவே 1 லட்சம் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க, இப்போது அடுத்ததாக 5 லட்சம் தரங்கிறானுங்க. போகிற போக்க பார்த்தா இவனுங்க கோடீஸ்வரன் ஆகிடுவாங்க போலக்கு அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ தான் ரோகிணியும் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது தான் முத்து கேட்குறாரு மீனாட்ட, என்ன மீனா சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லைங்க, நாம் 2 பேரும் டிவி நிகழ்ச்சியை ஜெயித்தோம் இல்லையா, அதனால் நம்மளுடைய பேராக வச்சு ஒரு விளம்பரம் நடிக்கணுமா, அந்த விளம்பரம் நடித்து கொடுத்தா 5 லட்ச ரூபா அட்வான்ஸாக பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேணும்னா எவ்வளோ வேணாலும் தராங்களாம், ஆனால் நம்ம இந்த விளம்பரத்தை நடித்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப வலுக்கட்டாயமாக சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, 5 லட்ச ரூபாயா மீனா, என்ன மீனா சொல்கிற, பரவாயில்லையே, நமக்கு 4 லட்சம் தேவைப்பட்டுச்சு, நம்மள்ட்ட ஆல்ரெடி 1 லட்சம் இருக்குது, இந்த நேரத்தில் நமக்கு 5 லட்சம் கிடைச்சது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணியுடைய மூஞ்சி குஞ்செல்லாம் மாறிடுச்சு. விஜயா கிட்ட வராங்க. என்ன ஆண்டி என்னமோ சொல்கிறா மீனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, நானும் கொஞ்சமாக இங்கே தான் இருந்துகிட்ருக்கேன், ஏதோ ஒரு 3 கோட் சுட்டு போட்டவங்க வந்தானுங்க, வந்துட்டு இந்த மாதிரி விளம்பரத்தை நடிக்கணும்னு சொல்லி 5 லட்ச ரூபா பணத்தை தூக்கி அட்வான்ஸாக கொடுக்குறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளோ வேணாலும் கேளுங்க தரேன்னு சொல்கிறானுங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல ரோகிணி. அதிர்ஷ்டம் மீனாவுக்கு மட்டும் எப்படி இப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு தெரில, கடவுள் ஏன் அப்படி சதி பண்ணுறேன்னு தெரில ரோகிணி. எனக்கு இதை பார்க்கவே வெறுப்பாக இருக்குது. இனிமேல் இந்த மீனாவையும் முத்துவையும் கையை பிடிக்கவே முடியாதே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க ரோகிணி, என்ன பண்ணுறதுன்னு தெரில ரோகிணி எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியும் ரொம்பவுமே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. முத்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறான். உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்றான். அப்பா இங்கே பார்த்தீங்களா, ஒரு விளம்பரத்துல வந்து நாங்கள் நடிக்கணும்னு சொல்லி 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து போயிருக்காங்க. இப்போ எங்கள்கிட்ட 6 லட்ச ரூபா பணம் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நாம் இந்த 6 லட்ச ரூபா பணத்தை வச்சு ரூம் கட்டிடலாம், இனி நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுப்பா. ஏன்னா நான் ஏற்கனவே 4 லட்சம் தந்தவன் 5 லட்சம் கேட்டான், மீனா 4 லட்சம் தந்தவங்க 4 லட்சம் தான் கேட்டாங்க, நம்மள்ட்ட இப்போ எக்ஸ்ட்ரா 2 லட்சம் இருக்குது, கண்டிப்பாக நாம் உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு முத்து உள்ளே போகிறான். மீனாவுக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. விஜயா ஒரு பக்கம் வெறுப்பில் பொங்குறா, என்ன பண்ணுறதுனே தெரியல. ரோகிணி ஒரு பக்கம் காண்டா இருக்காங்க. அந்த நேரத்தில் ரோஹிணிட்ட விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி பண்ணுறது, இப்படிலாம் இருந்தால் என்ன பண்ண முடியும் நம்ம? ஸோ ஆண்டவன் அவளுக்கு மட்டும் இப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறான், நமக்கு மட்டும் கிள்ளி கொடுக்குறான். சரி விடு ரோகிணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு வந்து எப்பயோ ஒரு நாள் வருது போகுது. ஆனால் நீங்களாம் டெய்லியுமே சம்பாதிக்கிறீங்க, நீ பார்லர் வச்சுருக்க, மனோஜ் வந்து பார்த்தோன்னா ஷோரூம் வச்சுருக்கான். ஸோ நீங்களாம் டெய்லியுமே இதை தாண்டி சம்பாதிப்பீங்க, அதனால உங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது, எனக்கு தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது இதெல்லாம் அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. உடனே முத்து சொல்கிறான், மீனா இப்போது பக்கத்தில் இருக்க எல்லாருமே நம்ம மேலே பார்த்து ரொம்ப கடுப்பில் இருப்பாங்க, வெறுப்பில் பொங்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுற, நமக்கு நாமே சுற்றி போட்டுக்கலாம் மீனா, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே விஜயா, ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, என்ன எங்களுக்கு என்ன உன் பொண்ண பொறாமையா, என்னுடைய ஃபஸ்ட்டு பையன் மனோஜ் ஷோரூம் வச்சுருக்கான், மருமக பால் வச்சுருக்கா, அவங்கெல்லாம் உங்களை தாண்டி நிறையா சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் யாரோ கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ஆட்டம் போடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்ல, முத்துக்கு உடனே எது பிஸ்னஸ் பண்ணுறானா, யார் என் நகையெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறானா, திருட்டு பையன், அவனே ஒரு திருட்டு பையன், அவனை பற்றி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னோடனே ரோகிணிக்கு கோவம் வருது. கோவத்தில் ரொம்பவுமே டென்ஷனாக வராங்க. விஜயா உடனே யாரா திருட்டு பையன், யாரை திருட்டு பையன்னு சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்கொடனே மீனா சொல்கிறாங்க, ஏன் என் புருஷன் சொன்னது என்ன தப்பு இருக்குது, என்னுடைய நகையை தூக்கிட்டு போனாங்களே அதுக்கு பேர் என்ன, திருட்டு தானே அதுக்கு பேர் அப்படின்னு கேட்கொடனே ரோகிணி, மீனா வேணாங்க விட்டுருங்க, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு முத்து, என்ன பார்லர் அம்மா என்ன கோவம் வருது உங்களுக்கு, உண்மையாக தானே சொன்னோம், உங்கள் வீட்டுக்காரர் தானே என் நகையை தூக்கிட்டு ஓடினாரு, அப்படி இருக்கும்போது நீங்களாம் கோவப்படவே கூடாது, நீங்கள்லாம் வந்து பேசவே கூடாது இங்கே பார்லர் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா ஒன்று, யாரை பார்த்தா திருட்டு பையன்னு சொல்கிறீங்க, அவள் குடும்பம் தானே அவள் திருட்டு குடும்பம், அப்படி இருக்கும்போது என் பையனை போய் திருட்டு பையன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே முத்து கடுப்பாயி, ஏன் அவங்கள்ட்ட போகிறப்ப நீ அவளோட குடும்பம் என்ன திருட்டு குடும்பம், என்னத்தை நீ பார்த்து அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டா உன்னோட பைக்கை அவளோட தம்பி திருடிட்டு போனானே அதுக்கு பேர் என்ன, அவன் தெரியாமல் பண்ணிட்டான், அது இல்லாமல் நானே அவனை மன்னிச்சிட்டேன், அதனால அதுக்கு பேர் அது கிடையாது, ஆனால் உங்கள் புள்ள பண்ணது திருட்டு தான், அதை எப்படி சொன்னாலும் அவன் திருட்டு பையன் தான், திருட்டுத்தனமாக தான் இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல விஜயா ரொம்பவே கொந்தளிக்கிறாங்க. ரோகிணி எதுவுமே பேசாமல் அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. முத்து மீனாவும் அவனோட ரூமுக்கு போயிடுறாங்க. விஜயா கடுப்பில் உட்காந்துருக்காங்க சோஃபாவில். என்னடா பண்ணுறது, இப்படி நடந்துட்டு இருக்கு, இந்த ஆண்டவன் ஏன் அங்கே மட்டும் இப்படி காற்றை வீசிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல முத்து மீனாவும் ரூமில் கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதை தாங்கிக்க முடியாத விஜயா, ஏய் மீனா என்ன பண்ணுற ரூமுக்கு போயிட்டு, எனக்கு தலையை வலிக்குது, டீ கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த கட்டையில் ரூமில் போட்டாலும் போட்டுங்க, ரெண்டும் அங்கே உட்காந்து கொஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க, வெளியிலே வர மாட்டேதுங்க அப்படின்னு சொல்லி மீனா இந்த வரத்த அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நான் போய் அத்தைக்கு டீ போட்டு எடுத்து வரேன்னு சொல்கிறான். முத்து போகலாம் இரு, என்ன இப்போ பொறாமையில் பொங்கிட்டவங்களுக்கு டீ இது ஒன்றா கேடா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா கால் விழுது, மீண்டும் கத்துறாங்க, மீனா என்ன தாண்டி பண்ணுற உள்ளே உட்காந்துக்கிட்டு அடக்காக்கிறியா, போய் டீயை கொண்டா போ அப்படின்னு கத்துறாங்க. சரி இருங்க நான் போய் டீயை போட்டு கொடுத்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போகிறாங்க. அப்படின்னு பார்த்து மனோஜ் அவருடைய ஃப்ரெண்டு யாரோ அழைச்சி வந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசிட்டு ரூமுக்குள்ளே வராரு. ரூமுக்குள்ளே வந்து ரோஹிணி டென்ஷனாக இருக்காங்க. ஸோ ரோஹிணிகிட்ட மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோஹிணி என்ன டென்ஷன் உனக்கு, ஏன் அப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணி, ஏங்க இங்கே என்ன நடக்குது தெரியுமா, மனோஜ் என்னை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது மனோஜ் எனக்கு. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 2 பேர் வந்தாங்க, வந்துட்டு முத்துவும் மீனாவும் வச்சு விளம்பரம் பண்ண போகிறேன், 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, மேலும் எவ்வளோ காசு வேணுமோ கேளுங்க நாங்கள் தரோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இனிமேல் முத்துவும் மீனாவும் கையிலேயே பிடிக்க முடியாது மனோஜ், எனக்கு இங்கே இருக்கவே கடுப்பாக இருக்குது. நீங்கள் டூர் போகலான்னு சொன்னீங்களே, எப்போ போகலான்னு சொல்லுங்கள், இங்கேருந்து கொஞ்ச நாள் போயிட்டு ஒரு 2 நாளைக்கும் ஃப்ரீயாக இருந்திருந்தா எனக்கு மனசே நிம்மதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ரோகிணி, என்ன ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்க? என்கிட்ட இன்னும் 1 லட்சம் பேலன்ஸ் இருக்குது, நம்ம கார்டில் லிமிட் நிறையா இருக்குது, நம்ம இன்னும் எவ்வளோ வேணும் பணம் எடுத்துக்கலாம். நீ ஏன் அதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகுற? நம்ம வா கோவா போகலாம், 3 நாளைக்கு ஜாலியாக இருந்துட்டு வருவோம் ரோகிணி. இதெல்லாம் போட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நாம தான் பிஸ்னஸில் மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறோம். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிற? ஃப்ரீயாக விடு ரோகிணி அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ரோகிணிகிட்ட பேசுகிறாங்க. ஸோ என்னதான் மனோஜ் ரோகிணி பேசுறத ரோகிணி கேட்டாலும் கூட ஒரு பக்கம் ரோகிணிக்கும் விஜயாவுக்கும் வயித்தெரிச்சல் தாங்கலை. முத்து மீனா வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற உச்சக்கட்ட அதிர்ச்சியிலும் சோகத்துலையும் ஒரு பக்கம் விஜயா ஒரு பக்கம் ரோகிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ போகிற பக்கம் பார்த்தா இவங்க வளர்றது மட்டும் இல்லாமல் ஆண்டி வர நம்மள்ட்ட உங்கள் அப்பாட்ட போய் பணத்தை வாங்கிட்டோன்னு சொல்லி நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோட ரோகிணி அப்படியே படுத்திருக்காங்க.